புதன் பகவான ராசநாதனா கொண்டவங்க. புதுமையா புத்திசாலித்தனமா பேசுறதுல கெட்டிக்காரங்க. எல்லாருக்குமே எந்த வகையிலுமே ஒரு நல்லது செய்யணுங்கிற ஒரு எண்ணங்கிறது உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா கூட மற்றவங்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாதுங்கிறதுல ஒரு கவனமா இருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். ஆன்மீகத்துல அதிக நாட்டம் இருக்கும். ஆனா வாழ்க்கையில ஒரு யதார்த்தமான உண்மையை புரிஞ்சிருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. வாழ்க்கையை பத்தின நிறைய ரகசியங்கிறது உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். நீங்க அவங்ககிட்ட மட்டும் போய் வாழ்க்கையோட ரகசியத்தை, வாழ்க்கை பத்தின ஒரு அணுகுமுறை கேட்டீங்கன்னா அவங்களுடைய வார்த்தைங்கிறது பேச்சுங்கிறது நீண்டுகிட்டே போகும். ஏன்னா வாழ்க்கையில ஒரு அப்படி ஒரு அற்புதமான அறிவு பெற்றிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தேட தேட கிடைக்கக்கூடிய ஒரு சுரங்க மாதிரி தான் இவங்களுடைய அறிவுங்கிறது சுரந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஆத்ம பலனை விட அறிவு பலங்கிறது அதிகமாக இருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாவே பார்த்த மாத்திரத்திலே அது புரிஞ்சு கொள்ளக்கூடிய குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாக இருக்கட்டும், எல்லா வகையிலும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். கையில் காசு இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க குடும்ப வாழ்க்கை நடத்துவாங்க. கையில் பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி மகிழ்ச்சியாக வாழணுங்கிற ஒரு எண்ணம் அவங்க மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் தாங்க. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு தான் அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கன்னி ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. குடும்ப வாழ்க்கையில, வியாபார ரீதியா, தொழில் ரீதியா நீங்க எந்த வகையில பிரச்சனை சந்திக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே தாராளமா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே பாக்கியஸ்தானத்துல சுப பலத்தோட குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஜென்ம ராசியா இருக்கக்கூடிய கன்னியை ஐந்தாம் பார்வையா பார்க்கறது அளவில்லாத நன்மையை வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. அது மட்டும் இல்லாம கிரகங்களால ஏற்படக்கூடிய தோஷம் எல்லாமே குறையக்கூடிய நேரம். கலசரஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய ராகு உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தை கொஞ்சம் பாதிச்சிருப்பாரு. இனி அந்த தோஷமும் நீங்க போகுது. இந்த தோஷத்தால ஏற்பட்டிருந்த பல பிரச்சனை நீங்கன்னு சொல்லலாம். திருமண முயற்சி கைகூடி வரும். ருணரோக சத்திரஸ்தானத்துல ராகு இருக்கிறதால பழைய கடன் இருந்தாலுமே அது எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு நிம்மதியை நீங்க உணரலாம். இது வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில குடும்ப வாழ்க்கையில ஒரு நெருடலை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அதுவுமே நீங்க கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பாகிஸ்தானத்துல குரு பகவான் சுபம் பலம் பெற்று இருக்கிறதால பண பற்றாக்குறைங்கிறது இருக்காது. கையில பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். நெருங்கிய உறவினர்களுக்கிடையே ஒரு ஒற்றுமையை நீங்க ஏற்படுத்த போறீங்க. ஒற்றுமை ஏற்படக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே இந்த நேரத்தில் தாராளமா கை கூடி வரும். கணஸ்திர சாணத்துல ராகு நிக்கிறதால கணவன் மனைவிக்கிடையே ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம், சின்ன சின்ன பூசல், சண்டை சலுப்புங்கிறது இல்லாம இருக்காது. ஆனாலுமே மனமொத்த தம்பதிகளா வாழக்கூடிய யோகம். பழைய கடன் இருந்தால் அது எல்லாமே அடைச்சி நிம்மதி பெருமூச்சு விட போறீங்கன்னு சொல்லலாம். பெண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல உங்க குழந்தைகள் மூலமா நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. வேலை தேடி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பிரபல நிறுவனத்திலிருந்து நல்ல வேலை கிடைக்கக்கூடிய நேரம். அதே சமயத்துல அலைச்சல் அதிகமா இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகப்படியான பாதிப்பு இல்லை. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே உத்தியோகக்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் சுப பலம் பெற்று வலம் வரதால மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. இதனால மனசுல ஒரு உற்சாகத்தோட செயல்பட போறீங்க. ஆத்மார்த்தமா நீங்க வேலையில ஈடுபடுறதாலே இந்த நேரத்துல நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகளை விரும்பக்கூடக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நீங்க செய்யக்கூடிய முயற்சியில சாதகமான பலன் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். தாராளமா இந்த காலத்துல நீங்க முயற்சி செய்யலாம். அதே மாதிரி நிரந்தர வேலையா இருந்தாலும் சரி, தற்காலிக வேலையா இருந்தாலும் சரி, இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே தசா புக்தி சுப பலம் பெற்றிருந்தா கண்டிப்பா பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதுசா வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரம்னு சொல்லலாம். மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல நிறுவனத்திலிருந்து வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே குரு, சனி, செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களுமே சுபத்துவ பாதையில இருக்கிறதால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நிலவரம் என்னங்கிறது தெரிஞ்சு நீங்க வியாபார ரீதியா முதலீடு போட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல லாபத்தை பார்க்க முடியும். தினசரி வியாபாரம் செய்யக்கூடியவங்க கூட இந்த நேரத்துல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறத உங்க கண் கூட பார்க்க முடியும். அதனால சந்தை நிலவரத்தை தெரிஞ்சுட்டு நீங்க எதுலையுமே இறங்குங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே கிரக அமைப்புங்கிறது சிறப்பா இருக்குது. நீங்க ஒரு எடுத்துக்காட்டா மாற போறீங்க. நிதி நிறுவனங்களோட உதவிங்கிறது இந்த நேரத்துல கிடைக்கும். புதுசா விற்பனை நிலையங்களுக்கு திறக்கிறதுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமா அமைய போகுதுன்னே சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு குரு, சனி பகவான், புதன் இந்த மூன்று கிரகங்களுமே சுபம் பலம் பெற்று இருக்கிறதால, குருவோட பார்வையும் உங்க ராசியில் இருக்கிறதால புதிய வாய்ப்பு எல்லாமே தேடி வரும். வருமான சிறப்பா இருக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்களிலிருந்து புதுப்பட தயாரிப்பாளர்கள் வரைக்குமே எல்லாமே உங்களுக்கு இந்த நேரம் துணிஞ்சு நீங்க செய்யலாம். நல்ல லாபம் கிடைக்கும். நிதி நிறுவனத்தோட உதவி அதிக முயற்சி இல்லாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு குறுகிய காலத்திலேயே படத்தை முடிச்சு வெளிக்கொணர முடியும். கலை சம்பந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான நேரம். வருமான சிறப்பாக உயரும். தொடர்ந்து கிரக அமைப்புங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்பில் தான் இருக்குது. அதனால கலைத்துறை ரீதியாக நீங்கள் எந்த முயற்சியாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கிறதால சுக்கிரனால ஓரளவுக்கு உங்களால் சாதகமான பலனை எதிர்பார்க்க முடியும். ஆனால் பேச்சில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் கருத்துக்களை சொல்கிறப்ப இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க பாருங்க. நீங்கள் வார்த்தையை விட்டுற வேண்டாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க பேச்சு வார்த்தையில கவனமாக இருந்துட்டாவே உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. கிரகநிலைப்படி இந்த பேச்சுவார்த்தை மூலமாக தான் சின்ன சின்ன பிரச்சனையில நீங்கள் அகப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க, பேச்சில் கவனமாக இருங்க. கல்வி ரீதியாக பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நல்ல முன்னேற்றம். பாடங்களில் ஒரு தீவிரமாக நீங்கள் செயல்படுறதால நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாதம் ஆரம்பத்திலிருந்தே கொஞ்சம் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன செலவு ஏற்படலாம். மற்றபடி கல்வி ரீதியாக இந்த நேரம் சிறப்பான நேரம். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் லாபஸ்தானத்துல வக்கரகதியில செவ்வாய் இருக்கிறதால விளைச்சல் வருமானம் எதிர்பார்த்ததை விட அதிகமா இருக்கும்.
இந்த நேரம் கிரக அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பொருளாதார நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான தருணம். புதுசாக கால்நடை வாங்குறதுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான அமைப்புன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு அனுகூலமான காலகட்டம். சுக்கிரனோட நிலையை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அவர் உங்களுக்கு சாதகமாக இல்லை. குடும்ப பொறுப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனாலுமே நன்மை அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதம். வேலைக்கு வெளியில போகக்கூடிய பெண்களாக இருந்தால் கொஞ்சம் வேலை சுமை பொறுப்பு அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு மட்டும் உங்கள் மனச மன அமைதியை பாதிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. மனசுல ஏதோ ஒரு வகையில எதிர்காலத்தை பற்றின பயம் மட்டும் அப்பப்போ வந்து போகும். இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலங்களில் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்துல கவனமா இருக்க பாருங்க. எதுலையும் அலட்சியம் வேண்டாம். ராகு பகவானோட கொஞ்சம் இந்த நேரம் நீங்க எதுலையுமே எச்சரிக்கையா செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்குது. சனிக்கிழமையான வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் நீங்க தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. வீட்டு பூஜை அறையில மூன்று எள் எண்ணெய் தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த நேரங்களை கிரக அமைப்பை பொறுத்த வரைக்குமே ராசியில கேது, தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன், சுகஸ்தானத்துல சூரியன், பஞ்சம ஸ்தானத்துல சுக்கிரன், ரணரோக ரோகஸ்தானத்துல சனி, கலசர ஸ்தானத்துல ராகு, பாக்கியஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல சந்திரன், செவ்வாயின்னு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குது. இதனால பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். ஆனா ஆரோக்கியத்திலையும் வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வழக்கு மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே வேகம் எடுக்கும், லாபம் கிடைக்கும். பழைய பாக்கியங்கள் வசூலாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க திறமையை வெளிப்படுத்தினீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கும். உறவினர் வகையில ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு, வேலை ரீதியாக ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு நீங்கன்னு சொல்லலாம். குடும்பத்துல நிம்மதி அதிகரிக்கும். உங்க கருத்துக்கு இனி மதிப்பு கிடைக்கக்கூடிய நேரம். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு எல்லாமே நீங்க ஒரு லேசான உணர்வு, ஒற்றுமை ஓங்கக்கூடிய நேரம். பிள்ளைகள் வழியிலுமே பாசம் அதிகரிக்கும். பெற்றோர்கள் உறவினர்களுடைய அரவணைப்பு அதிகமா இருக்குது. இதனால பல விஷயங்களுக்கு சாதகமான பலன் தான். நிம்மதி கூடி வரதால எல்லா விஷயத்திலும் தெளிவு பிறக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். வீண் வாக்குவாதத்தை தவிருங்க, கவனமா பேசிட்டு வர பாருங்க. முக்கியமா நண்பர்கள் வகையில கொஞ்சம் நீங்க ஆலோசனை கேட்கறதும் மற்றவங்க பேச்சை கேட்டு செயல்படுறதையும் தவிர்த்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்க்குறப்ப உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு பயணம் அதிகமா இருக்கும். கொஞ்சம் அதிகமா சிரமம் நீங்க எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும் எந்த ஒரு வேலையிலுமே. ஆனா பணப்புழக்கங்கிறது கடந்த காலத்தை விட உங்களுக்கு இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு செய்யற செயலில் வேகம் பிறக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியம் நிறைவேறும். அரசு துறையில இருந்தாலும் சரி, அரசு துறையா இருந்தாலும் சரி, எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நிர்வாக திறமை சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்க துறைகளில் வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப நிலையிலும் நல்ல மாற்றம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த நிலம், வீடு, மன மாதிரியான சொத்து சேர்க்கை உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி தரும். மாணவர்களுக்கு சிறந்த நேரம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்க எண்ணெய் ஈடேறும். சமுதாய பணிகளில் ஈடுபடுறதால பல வகையிலும் பாராட்டு பெற போறீங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணம் இந்த நேரத்துல ஏற்படலாம். ஆன்மீக பயணம் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
தொடர்ந்து இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான பலன் எல்லா வகையிலும் ஏற்படுன்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. முடிஞ்ச வரைக்குமே வெள்ளிக்கிழமையில தொடர்ந்து நீங்க அம்மன் கோவிலுக்கும் போய் நீங்க விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.